இடி சாம்பார் செய்கிறதுக்கு 100 கிராம் துவரம்பருப்பை குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கிறேன். காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இடி சாம்பாருக்கு மசால் பொடி வறுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் வரமல்லி, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், 5 வரமிளகாய். எல்லாத்தையும் எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துக்கிறணும். எல்லாத்தையும் வறுத்தாச்சு. ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் பவுடர் பண்ணிட்டு வந்துடணும். பவுடர் பண்ணிட்டு வந்தாச்சு. பவுடர் பண்ணிட்டு வந்ததை இந்த பருப்பில் சேர்த்துக்கிறலாம். மிக்ஸ் பண்ணிக்கிறணும். கட் பண்ணி வச்ச காய்கறிகளாக சேர்த்துக்கிறலாம். முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், அவரைக்காய், 2 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், 3 தக்காளி கட் பண்ணி வச்சேன், அதையும் சேர்த்துக்கிறணும். சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிறணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், சாம்பார் பொடி 1 டீஸ்பூன், கொஞ்சமாக புளி ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சிக்கிறணும். புளியை கரைச்சாச்சு. புளி கம்மியாக சேர்த்துக்கோங்க. மாங்காய் தக்காளி சேர்த்துருக்கிறதுனால புளி கம்மியாக சேர்த்துக்கிறணும். மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். கொஞ்சமாக தேங்காய், 4-5 சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பூண்டு பல் மிக்சியில் சுற்றிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். சாம்பாருக்கு வேண்டிய தண்ணி சேர்த்துக்கிறணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள். சாம்பார் காய் நல்லா கொதிச்சு வத்தட்டும். சாம்பார் காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளிச்சுக்கிறலாம். தாளிக்கிற கரண்டி அடுப்பில் வச்சு எண்ணெய், கடுகு, தேங்காய் எண்ணெயில் தாளிங்க, டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக வெந்தயம், பெருங்காயத்தூள், ஒரு வரமிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. தாளிச்சதை சாம்பாரில் சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்டான இடி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.